நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு UGTRB 2023. So இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய பேப்பர் 2 தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு. தேர்வினுடைய தேதி நம்மளுக்கு ஏற்கனவே அறிவித்திருக்கக்கூடிய தேர்வுடைய தேதியானது ஜனவரி 7. இந்த தேதியானது மாற்றம் செய்யப்பட்டு பிப்ரவரி 4ஆம் தேதி தேர்வானது நடைபெறும் சொல்லி அறிவிப்பானது கொடுத்திருக்கிறாங்க. சோ இந்த ஒரு மாத காலகட்டத்தை நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் சிறந்த முறையில பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாம நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களினுடைய அரசு பணி கனவு 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு பரிசாக இந்த புத்தாண்டுல பிறக்கக்கூடிய ஆண்டுல ஒவ்வொரு ஆசிரியர்களுமே தங்களுடைய அரசு பணியை உறுதி செய்து கொள்வதற்கு ஏதுவாக 100% பணி உத்தரவாதத்துடன் இங்க கொடுக்கக்கூடிய இந்த வழிமுறைகளை முழுமையாக நீங்க பின்பற்ற பட்சத்துல 100% பணி உத்தரவாதத்துடன் சுபை குழுவினுடைய 5வது டெஸ்ட் பேஜ் UGTRB paper 2 தமிழுக்கு வந்து பாத்தீங்கன்னா 5வது டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம ஸ்டார்ட் பண்றோம். சோ இந்த டெஸ்ட் பேஜ்ல டோட்டலா 30 தேர்வுகள் நம்ம கொடுக்க போறோம். 3900 வரைக்கும் வினாக்கள் இந்த டெஸ்ட்ல இருக்கும். ஸோ அந்த அளவிற்கு ஒவ்வொரு டாபிக், அதே மாதிரி யூனிட், அந்த யூனிட்ல இருக்கக்கூடிய டாபிக், ஸோ எல்லாத்தையுமே கவர் பண்ணி இறுதி கட்டமாக நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த காலகட்டத்தை சிறந்த முறையில பயன்படுத்திக்கணும். நம்மளுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது மிகப்பெரிய ஒரு அற்புத வாய்ப்பு. ஸோ இதை தவற விடக்கூடாது. பிறக்கக்கூடிய ஆண்டுல நம்ம பணிக்கு செல்வதற்கான ஒரு நல்லது ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. தேர்வினுடைய தேதி தள்ளி போகுமா, கொஞ்சம் நம்ம ப்ரிப்பரேஷன் பண்றதுக்கு நல்லா இருக்குமே. சோ எல்லாருமே அப்படி எதிர்பார்த்து கொண்டு இருந்த சூழ்நிலையில இன்று அதற்கான ஒரு வாய்ப்பானது என்ன செஞ்சிருக்காங்க, உருவாக்கி கொடுத்திருக்காங்க. ஆகவே நமது குழுவின் சார்பாக பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய கனவை நிறைவேற்றுவதற்காகத்தான் இந்த 5th test page ஆனது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். டெஸ்ட் பேஜ் ஆனது உங்களுக்கு ஜான்வரி, சரிங்களா, ஜனவரி 2ஆம் தேதி ஆரம்பிக்க போறோம். அதே மாதிரி பிப்ரவரி 2ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேர்வானது முடிந்துரும். சோ இந்த தேர்வு முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல நியூ மெத்தடு நம்ம என்ன செய்றோம், ஃபாலோ பண்றோம். ஆன்லைன்ல நியூ மெத்தடை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இந்த தேர்வானது கொடுக்க போறோம். குறிப்பாக தனியார் நிறுவனங்கள்ல பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி இல்லத்தரசிகளாக இருக்கட்டும், சோ இந்த 2024 நான் பணிக்கு செல்ல வேண்டும் என்று பயிற்சி மேற்கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கான பணிக்கான வாய்ப்பு.
நம்ம கொடுக்கக்கூடிய இந்த 5th test பேஜ்ல என்ன நம்ம பண்ண போறோம், சோ இதனுடைய சிறப்புகள் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம ஏற்கனவே கொடுத்திருக்கக்கூடிய டெஸ்ட் பேஜ், இது வரைக்கும் நம்ம டெஸ்ட் பேஜ் கொடுத்துட்டு இருக்கோம். சோ அந்த டெஸ்ட் பேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு டெஸ்ட்டை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய முடியும், ஒரு முறை மட்டும்தான் எழுத முடியுங்கிற ஒரு வழிமுறை தான் நம்ம என்ன செஞ்சிருந்தோம், உருவாக்கி கொடுத்திருந்தோம். சரிங்களா? ஒரு டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய முடியும், ஒன் டைம் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும் சொல்லி பார்க்க முடியும். ரெண்டாவது தடவை வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதனுடைய பிடிஎஃப் கொடுத்துருவோம். ஸோ அந்த பிடிஎஃப் தான் நீங்க யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இதுல நெட்வொர்க் எரரா இருந்தாலும் சரி, இடையில ஏதாவது ஒரு கால் வந்துட்டாலும் சரி, நம்ம என்ன செய்ய முடியாது, இந்த டெஸ்ட்டை கன்டினியூ பண்ண முடியாது. கட்டாயம் வெளியே வந்துருச்சுன்னா ஸோ அவ்வளவுதான். அதே மாதிரிதான் இந்த டெஸ்ட் பேஜ். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அடுத்த டெஸ்ட் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணும் பொழுது இந்த டெஸ்ட் பினிஷ் ஆயிரும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தனியார் நிறுவனங்கள், அதே மாதிரி ஃபேமிலியில இருக்கக்கூடியவங்க, ஸோ இது ரொம்ப ஒரு இடர்பாடாக இருக்கக்கூடிய ஒரு பிளானாக. அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு அந்த குறிப்பிட்ட டைம்ங்கும் போது கிடைக்க மாட்டேங்குது. நிறைய பேர் பிடிஎஃப் பிரிண்ட் எடுத்து தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அந்த ஆன்லைன் டெஸ்ட்ங்கிறது மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா எழுதுறது நிறைய பேர் சிரமப்படுற சூழ்நிலையை நாம் கருத்தில் கொண்டு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், முழுக்க முழுக்க இந்த டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல ஒரு தேர்வை வந்து பாத்தீங்கன்னா 5 முறை 5 டைம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எழுதி கொள்ளக்கூடிய அளவிற்கு இந்த தேர்வானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். நீங்க எத்தனை முறை ஒரு முறை எழுதுறோம், கட்டாய வெளியே வந்துட்டாலும் நம்ம திருப்பி அடுத்து எழுதிக்கலாம், கன்டினியூ பண்ணி எழுதக்கூடிய அளவிற்கு இந்த வாய்ப்பை நம்ம உருவாக்கியிருக்கோம். ஸோ டெஸ்ட் எழுதி சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய மதிப்பெண் தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் ரீடெஸ்ட்னா அதுலயே உங்களுக்கு ஃபோல்டர் இருக்கும், அதை நீங்க கிளிக் பண்ணி ரீடெஸ்ட் எழுதுனாலும் எழுதிக்கலாம் எப்பனாலும். குறிப்பாக நம்ம ஜான்வரி வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கோம், 2ஆம் தேதி கொடுக்குறோம். அதே மாதிரி அந்த ஜான்வரியில வந்து பாத்தீங்கன்னா 31ஆம் தேதியில இந்த டெஸ்ட்டை நீங்க அதுக்குள்ள முடிக்கக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருப்போம், ஒரு டெஸ்ட் 5 தடவை எழுதக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுத்திருப்போம். வாய்ப்பை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்வுல உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு நல்லதொரு வாய்ப்பு. நீங்க ஆன்லைன்ல எத்தனை முறை நம்ம தேர்வு எழுதி எழுதி பாக்குறோமா, ஒரு தேர்வை வந்து பாத்தீங்கன்னா நம்ம எழுதும் போதுதான் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய இடர்பாடுகளாக இருக்கட்டும், நம்ம செய்யக்கூடிய தவறுகளாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிளியரா கிடைக்கும். அதனாலதான் நம்ம என்ன பண்றோம், ஆன்லைன் தேர்வாக நம்ம அதிகப்படியான தேர்வு எழுதக்கூடிய ஒரு வாய்ப்பை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்திருக்கோம். குறிப்பாக நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் தங்களது பணியை வந்து உறுதி செய்ய வேண்டும் என்பதற்காக இறுதி கட்டமாக இந்த ப்ராசஸ் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கையில எடுத்திருக்கோம். ஒரு தேர்வு 5 முறைங்கும் போது நம்மளுக்கு ஃப்ரீ டைம்ல நம்ம தொடர்ச்சியாக எழுதி நம்மளுக்கு ஏற்படக்கூடிய டவுட்டு இடர்பாடுகளை நிவர்த்தி செய்து கொள்வதற்கான ஒரு அருமையான வாய்ப்பானது உங்களுக்கு கிடைச்சிருக்கு. சோ மொத்தம் நம்ம கொடுக்கக்கூடிய தேர்வு 30 தேர்வு. இந்த 30 தேர்வுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம முதல்ல கொடுக்கக்கூடியது 2ஆம் தேதி வந்து நம்ம கொடுக்கக்கூடிய தேர்வு யூனிட் 1ல 75 கொஸ்டின். அதே மாதிரி 3ஆம் தேதி, 4ஆம் தேதி யூனிட் 1க்கு 3 தேர்வு கொடுத்திருக்கோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா யூனிட் 2, யூனிட் 3. சோ அதனுடைய கொஸ்டினோட எண்ணிக்கை ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே அதனுடைய கண்டென்ட், அதனுடைய இம்பார்ட்டன்ஸை நம்ம வந்து பாத்தீங்கன்னா புரிந்து கொண்டு கொஸ்டினுடைய எண்ணிக்கை உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கும். அதே மாதிரி குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா இலக்கண பகுதி. சோ இலக்கணம் சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது ஒவ்வொரு பாடமாக தொல்காப்பியம், நன்னூல், யாப்பருங்கலக்காரிகை, தண்டி அலங்காரம், நம்பியக பொருள், புறப்பொருள், வெண்பாமாலை, வீரச்சோழியம், தொண்ணூ ஒவ்வொரு டாபிக்கா வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒவ்வொரு டாபிக் வைஸா நம்ம என்ன செய்றோம், டெஸ்ட் கொடுக்குறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த யூனிட் 6 தாண்டி வந்துட்டாலே இம்பார்ட்டன்ஸ். ஸோ அதனுடைய கொஸ்டினோட எண்ணிக்கை வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதிகரிச்சிருப்போம். உரைநடை இலக்கியம், சிறுகதை, புதினம், நாடகம், மொழிபெயர்ப்பு ஒவ்வொரு டாபிக்கா நம்ம என்ன செஞ்சிருக்கோம் இங்க வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா கொடுத்து கடைசியில ஃபுல் மாடல் டெஸ்ட் சொல்லி டிஆர்பி பேட்டர்ன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 150 வினா கொடுத்துருக்கோம். ஸோ இந்த தேர்வு வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த தேதியில உங்களுக்கு நைட்டு 10 o'clockல நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டோம்னா நீங்க ஃப்ரீயா இருக்கிற டைம் எப்பனாலும் சரி நீங்க இந்த தேர்வுல எழுதிக்கிறக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி இந்த தேர்வுல எப்பனாலும் நம்ம இணைஞ்சாலும் பழைய டெஸ்ட்டை நம்ம எழுதிக்கிறதற்கான ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு நம்ம உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. சோ அது மட்டும் இல்லாம இந்த டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய சிறப்பு சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு நைட்டு 10 மணிக்கு ஆன்லைன்ல டெஸ்ட் கொடுத்துறோம். ஒரு டெஸ்ட் 5 முறைக்கு நம்ம எழுதிக்கலாம். அதே மாதிரி இந்த டெஸ்ட் பேஜ்ல இணையக்கூடியவர்களுக்கு கையேடானது ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு கொரியர் பண்றோம். இல்லைன்னா பிடிஎஃப் வேணா பிடிஎஃப் வாங்கிக்கிறக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி நீங்க ஃபுல்லாமே ஆன்லைன்ல டெஸ்ட் எழுதுற மாதிரி தான் இருக்கும். ஜனவரி 20க்கு மேல உங்களுக்கு நடந்த டெஸ்டோட கொஸ்டின் பிடிஎஃப் எல்லாம் கலெக்ட் பண்ணி இறுதியில ரிவிஷனுக்கு நம்ம கொடுத்துருவோம். அப்பதான் நீங்க பிடிஎஃப் யூஸ் பண்ணிக்கிற முடியும். அதுக்கு முன்பாக வர நீங்க ஆன்லைன்ல டெஸ்ட் எழுதணும், ஆன்லைன்ல ரிவிஷன் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு அனைத்து வாய்ப்புமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். சோ இறுதியாக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ங்கிறது நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடியது. அதற்கு 2000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம். அதனுடைய பிடிஎஃப் அந்த குரூப்ல கொடுத்துருவோம். சோ இந்த டெஸ்ட் பேஜுக்கான அமௌண்ட் என்ன? ஸோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரீயா பண்ணி கொடுக்கணும்ங்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கான சிந்தனையாக இந்த டெஸ்ட் பேஜ் ஸ்டார்ட் பண்ணும் பொழுதுமே அந்த சிந்தனை தான் இருந்துச்சு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆன்லைன்ல மொபைல் ஆப்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆன்லைன் டெஸ்ட்டுக்கு மொபைல் ஆப்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாள் செல்லும் பொழுது அதற்கு நம்ம பே பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நம்மளுக்கு ஒரு 10 டேஸ்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ வெர்ஷன் வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட 30 டேஸ்ங்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும், அதற்கு பே பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். ஸோ அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு இதுக்கு முன்னாடி கொடுக்கக்கூடிய டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிக எளிமையான முறையில நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கொஸ்டினா நம்ம அப்லோட் பண்ணணும். ஸோ அதனுடைய சிரமம் எல்லாத்தையுமே நம்ம கருத்தில் கொண்டுதான் நம்ம இதற்கான அமௌண்ட் இருந்தாலும் மிக குறைவாக, குறிப்பாக எனக்கு இந்த டெஸ்ட் மட்டும் போதும், 30 டெஸ்ட் நம்ம கொடுக்குறோம், இந்த 30 டெஸ்ட் மட்டும் போதும்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்களுக்கு 800 ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா நுழைவு கட்டணமாக நம்ம வச்சிருக்கிறோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம நினைச்சிரோம் 10,000 ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொரியர் அனுப்பிடுறோம். கொரியர் அனுப்பி அதை படிச்சுட்டு தான் நீங்க இந்த டெஸ்ட் எழுத போறீங்க. நாங்க கொரியர்ல வாங்கிக்கிட்டு இந்த டெஸ்ட் பேஜ், ஸோ ரெண்டையுமே நம்ம பார்க்கும் பொழுது 1500 ரூபாய் அதற்கும். மூன்றாவதாக தேர்வு மற்றும் இந்த 10,000 கொஸ்டின் ஆன்சரோட பிடிஎஃப் எனக்கு போதும், நான் பிரிண்ட் எடுத்துக்கிறேன், எனக்கு பிடிஎஃப் போதும் எதிர்பார்க்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு 1200 ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா இதற்கான தேர்வு கட்டணமாக நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நான் டெஸ்ட் பேஜ் இது வரைக்கும் இது 5th டெஸ்ட்னா 4 டெஸ்ட் பேஜ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கண்டக்ட் பண்றோம். ஸோ அந்த 4 டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அதே மாதிரி நம்ம ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றோம். கொஸ்டின் பேங்க் நம்ம லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்கு 18,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கொடுத்தோம். அதே மாதிரி 8,000 one line question and answer provide பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப 4750 கொஸ்டின் அண்ட் ஆன்சர். ஸோ இது நான் வாங்கியிருக்கிறேன், இதை வாங்கி நமது சுபிக்குழுவினுடைய கையேடு கொஸ்டின் பேங்க், அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் ஏதாவது ஒண்ணு பயன்படுத்தி இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு 50% வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆஃபர்ல வந்து பாத்தீங்கன்னா 500 இதற்கான அமௌண்ட் ஆக நம்ம கூகுள் பே, போன்பே அமௌண்ட் கொடுத்துருக்கோம். ஸோ இதுல நீங்க பே பண்ணிட்டு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல உங்களுடைய டீட்டெயிலை கொடுத்துட்டீங்கன்னா ஆப்ஸோட லிங்க், அதை எப்படி யூஸ் பண்ணணும் வீடியோ எல்லாமே நம்ம கிளியர் கட்டா கொடுத்துருவோம். நீங்க அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். அது போக ஃப்ரீ சாம்பிள் டெஸ்ட் இனி வரக்கூடிய நாட்கள்ல ஒரு ஒரு நாட்கள்ல ஒவ்வொரு டெஸ்ட் அதை எப்படி எழுதணுங்கிறது, ஏன்னா இது ஆன்லைன்ல புது மெத்தடுங்கிறதுனால அதற்கும் நம்ம கொடுப்போம். அதை நீங்க ஃபாலோ பண்ணி முழுமையாக இணைஞ்சுக்கலாம். 2024 அரசு பணிக்கு செல்ல வேண்டும் என்று பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள் ஒவ்வொருவருமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.